Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் சூப்பரான ஒரு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நல்ல ஃப்ரெஷ் மீனில் இன்றைக்கி நம்ம குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நான் வந்து காலையில் பூரி செஞ்சுட்டு அந்த எண்ணெயே தவாவில் கொஞ்சோண்டு இருந்தது அப்படியே வச்சுருக்கிறேன். அதில் மிளகும் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்குங்க. அது பொரிஞ்ச உடனே 2 பெரிய வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்கிக்குங்க. நீங்கள் வந்து பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட இருந்தால் ஒரு 200 கிராம் சேர்த்திக்கிங்க. இப்போது அது நல்லா வதங்கின உடனே 1.5 ஸ்பூன் வந்துட்டு நான் வந்து மல்லித்தூள் சேர்த்திருக்கிறேன். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூளுங்கிறது நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்திக்கிங்க. சேர்த்திட்டு நல்லா வதக்கிடலாங்க. அதுக்கப்புறம் நான் 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி அந்த வெங்காயத்தோடையே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கிடணுங்க. ஏன்னா தக்காளி வந்து கொஞ்சம் மசிஞ்சு வேகிறதுக்கு லேட்டாகும். உப்பு போட்டுன்னா சீக்கிரம் வெந்துடும். இப்போ அது ஆறுன கடைசியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இன்னொரு கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கிடலாங்க. இப்போது 2 பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் மட்டும் மிஸ் பண்ணாமல் சேர்த்துங்க மீன் குழம்புக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் தக்காளியை 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையே எடுத்து இதிலேயே ஊற்றி இந்த எண்ணெயில் ஊற்றி ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் குழம்பு எனக்கு நிறைய தேவைப்படுங்கிறத நிறைய தான் வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி இப்போ அதில் ஊற்றிக்கலாங்க. அது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை தேங்காய், ஒரு மூடி, ஒரு தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய், அதில் கொஞ்சமாக ஜீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்தி நைஸாக அரைச்சிட்டு அதையும் சேர்த்தி ஊற்றிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி மீன் குழம்பு கொஞ்சம் 10 நிமிஷம் வெறுமையாக கொதிக்க விட்டுறணுங்க. நல்லா கொதித்த கடைசியில் நம்ம வந்து மீனை வந்து போடணும். மீன் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி ஷீலா மீன் தாங்க. நான் லாஸ்ட் டைம் போட்டிருந்த வீடியோவில் இது ஷீலா மீன் இல்லைன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது ஷீலா மீன் தான், வெள்ளை ஷீலா. சில இடங்களில் வந்து இதை வந்து ஊளி மீனுன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஊளி மீனுங்கிறது தான் அந்த ஷீலா. இங்கே வந்து பெங்களூரில் வந்து இது ஷீலான்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வஞ்சிரத்தை சில இடத்துல வஞ்சிரம் சொல்கிறாங்க, சில இடத்துல வஞ்சிர மீனை ஷீலான்னு சொல்கிறாங்க, அஞ்சல்ங்கிறாங்களா, அந்த மாதிரி தான் இது ஷீலா மீன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்குமே மீன் போட்டு கரண்டி போட்டு அடிக்கடி கலக்காதீங்க, மீன் உடஞ்சிரும். ஜஸ்ட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்குமே மீன் குழம்பு கொதித்து ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். சூப்பரான மீன் குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.